சூர் ஊதப்படுதல். சூர் ஊதப்பட்டு மறுமை நாளில் எழுப்பப்படும் முதல் நபர். நபித்தோழர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இரண்டு பேர் சச்சரவிட்டுக் கொண்டனர். அவர்களில் ஒருவர் முஸ்லிம், மற்றொருவர் யூதர். அந்த முஸ்லிம் தாம் செய்த ஒரு சத்தியத்தின் போது அம்பலத்தார் அனைவரையும் விட மூசா அலைஹி வஸலாம் அவர்களை அல்லாஹ் சிறந்தவராக தேர்ந்தெடுத்து கொண்டவன் மீது ஆணையாக என்று கூறினார். இதை கேட்ட அந்த முஸ்லிம் கோபமடைந்து அந்த யூதரின் முகத்தில் அறைந்து விட்டார். உடனே அந்த யூதர் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று தன்னுடைய நடவடிக்கையையும் அந்த முஸ்லிமின் நடவடிக்கையையும் தெரிவித்தார். அப்போது அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை விட சிறந்தவராக என்னை ஆக்காதீர்கள், ஏனெனில் மறுமை நாளில் எக்காலம் சூர் ஊதப்படும், அப்போது மக்கள் மூர்ச்சையுற்று கீழே விழுந்து விடுவார்கள்.